பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கராக பாருங்கள், அருமையான இடம்ங்க. ஒரு இரநூறு அடி ரோடு பேஸோடு உங்களுக்கு ஒரு ஏக்கரா அருமையான இடம் இருக்குது பாருங்கள். ஒரு ஏக்கராங்க மொத்தம் இது பாருங்கள். அது வரைக்கும் போகும். அந்த மாடு மேறு தாண்டி ஒரு ஏரி தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் போகும். ஒரு ஏக்கர் நிலங்க, தார் ரோடு பேஸ்லேயே பாருங்கள். கிணத்துக்கடவுலேருந்து இது இந்த இடம் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வரும். ஆறு டு ஏழு கிலோமீட்டர் தான் வரும். நல்ல பரபரப்பான ரோடுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் கம்பெனி இருக்குது பாருங்கள். அருமையான இடங்க. ஒரு ஏக்கர் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது பாருங்கள். எல்லா பர்பஸ்க்கும் உபயோகமாகுது. அருமையான இடங்க பாருங்கள். ஒரு ஏக்கருங்குது. ரோடு பேஸே உங்களுக்கு இரநூறு அடி வருங்க. அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஸ்கொயராக ஒரு ஏக்கர் நிலம் கிடைக்காதுங்க. அது ரோடு பேஸில் கிணத்துக்கடவுலேருந்து ஏழாவது கிலோமீட்ரு, வடசித்தூர்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. ஒரு அருமையான நிலம்ங்க பாருங்கள். கம்பெனியெல்லாம் எல்லா பர்பஸ்க்கும் ஆகும். சைட் போடலாங்க. அருமையான இடம். பக்கத்துலேயே பாருங்கள் ஊர் பாருங்கள். பக்கத்துலேயெல்லாம் வீடுங்க நிறையா இருக்குதுங்க. இது மாதிரி இடத்துல உங்களுக்கு ஒரு ஏக்கரை கிடைக்கிறது கஷ்டங்க. பாருங்கள், ஒரு ஏக்கர் அருமையான நிலம் பாருங்கள். எல்லா பர்பஸ்க்காகவும் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது கூட ஆகுங்க. அருமையாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஒரு கோடி சொல்கிறாங்க இது விலை. இன்றைக்கி ரோடு பேஸில் எல்லா பக்கமே ஒரு கோடி ஒன்றரை கோடி தான். பேசுனால் கொஞ்சம் குறையுங்க. விரும்புகிறவங்க கூப்பிடுங்க. அருமையான நிலம், ரோடு பேஸில் கிடைக்காது இந்த மாதிரி. பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு ஏக்கர் ரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கருங்க. விலை ஒரு கோடி சொல்கிறாங்க பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு கம்பெனி பாருங்கள். டிரான்ஸ்ஃபார்ம் கம்பெனிங்க பக்கத்தில். ஊர் ஒட்டியே கிணத்துக்கடவுலேருந்து ஏழு கிலோமீட்டருங்க. வடசித்தூர்லேருந்து ஒரே கிலோமீட்ரு பாருங்கள். ஒரு ஏக்கர் பார்த்துட்டு சொல்லுங்கள்.